Welcome to Gayathri Collections. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோவில் செயின் அட்டிகை, மோதிரம், கல் அட்டிகை எல்லாமே பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செயின் அட்டிகை டிசைன். ஸோ உங்களுக்கு ஃபுல்லுமே white with ruby stone fit பண்ண மாதிரி ஃப்ளவர் டிசைன் பேட்டர்னில் இருக்க செயின் அட்டிகை டிசைன். உங்களுக்கு கீழே ஹேங்கிங்ஸ் வரும். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப் வரும். செயின் டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஹார்டின் டிசைன் செயின். உங்களுக்கு பேக் செயினோட செட் வரும். இந்த செயின் அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 550 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்னால் நீங்கள் 30 rupees shipping charges pay பண்ணணும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் இருக்க எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ஷோ பண்ணுறேன். ஸோ செகண்ட் டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே white with ruby stone flower டிசைனில் உங்களுக்கு கீழே பெண்டன்ட் இருக்கும், கீழே ஹேங்கிங்ஸோடு வரும். ஸோ இந்த செயின் அடிகை வந்துட்டு உங்களுக்கு 550 மட்டுமே. உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் வந்துட்டு டிஃப்ரெண்ட் ஷேட் வரும். ஸோ நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த டிசைனில் உங்களுக்கு white with ruby stones fit பண்ண மாதிரி இருக்குது பதக்கம் செயின் டிசைன். உங்களுக்கு லோட்டஸ் டிசைன் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு ஃபுல்லுமே white colour with ruby stone fit பண்ண மாதிரி இருக்க செயின் அட்டிகை. நெக்ஸ்ட் பார்த்தா இந்த பேட்டர்ன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ரூபி க்ரீன் மூணு ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண பதக்க டிசைன். உங்களுக்கு கீழே ஹேங்கிங்ஸோடு வரும். ஸோ எல்லா செயின் அடிகைக்குமே உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு வரும், வித் பேக் செயினோட வரும். நெக்ஸ்ட்டு இந்த டிசைன் செயின் அட்டிகை பார்த்திங்கன்னா உங்களுக்கு செயின் டிசைன் வந்துட்டு நார்மல் செயின் டிசைன் வரும். ஸோ உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். செயின் பெண்டன்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு ஸ்டோன் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க பதக்கம், கீழே ஹேங்கிங்ஸோட வரும். இந்த செயின் அடிகையோட ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு 499 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ உங்களுக்கு பேக் செயினோட செட்டு வரும். உங்களுக்கு நார்மல் டிசைன் செயின் வந்துட்டு இந்த டிசைன் செயின் அடிகையில் வரும். ஸோ இந்த டிசைன் செயின் அடிகையிலையுமே பெண்டன்ட் பார்த்திங்கன்னா ஃப்ளவர் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன் ஃபிட் பண்ண மாதிரி இருக்குது. இந்த செயின் அடிகையோட ப்ரைஸ் 499 மட்டுமே. உங்களுக்கு இது ஃபுல்லுமே ஃபிட்டிங் ஸ்டோன்ஸ்னால் நீங்கள் கீழே போட்டாலுமே ஸ்டோன்ஸ் விழாது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற இந்த செயின் அடிகை பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன், சென்டரில் இருக்க ஸ்டோன் ரூபி ஸ்டோன், அவுட்லைன் ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க டிசைன். ஸோ இந்த டிசைன் செயின் அடிக்கையிலே நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதுனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவில் ஃபுல்லுமே ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் மட்டுமே தான் உங்களுக்கு வீடியோவில் வரும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை ரீசனபிள் ப்ரைஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த டிசைன் செயின் அடிக்கை பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் சைஸில் செயின் இருக்க மாதிரி இருக்குது டிசைன் செயின். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற எல்லாமே உங்களுக்கு ஐம்பொன் மோதிரம் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸ்டோன் வச்ச மோதிரம். ஸோ இந்த டிசைனில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சங்கு டிசைன் இருக்க மாதிரி இருக்க டிசைன் மோதிரம். White with ruby stone fit பண்ண மாதிரி இருக்க டிசைன். ஸோ இந்த டிசைன் ரிங்ஸில் வந்துட்டு உங்களுக்கு சைஸ் ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு மீடியம் சைஸ் இருக்கும், கொஞ்சம் சின்ன சைஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். ஸோ நீங்கள் வியர் பண்ணாலுமே கோல்டு லுக் இருக்கும். இந்த ரிங்கோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 200 ஒன்லி. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ இந்த இயரிங்ஸ்லையுமே நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மக்கிட்ட வாட்ஸ்அப் குரூப்புமே இருக்குது. ஸோ அதோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ நீங்கள் அதுலேயுமே ஜாயின் பண்ணிட்டாலுமே அப்டேட் அதுலேயுமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு லீஃப் டிசைன்லேயே ரிங் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க லீஃப் டிசைன் மோதிரம். ஸோ உங்களுக்கு ஃபுல்லுமே சென்டரில் பார்த்திங்கன்னா ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். அவுட்லைன் ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன் ஃபிட் பண்ண மாதிரி இலை டிசைன் மோதிரம். இந்த மோதிரத்தோட ப்ரைஸ்மே உங்களுக்கு 200 ரூபாய் மட்டுமே. ஸோ அதுலேயுமே உங்களுக்கு சின்ன சைஸ்மே அவைலபிள் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா சேம் இலை டிசைன் மோதிரம், பட் உங்களுக்கு லென்த்து வந்துட்டு கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். ஸோ பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். ஸோ நீங்கள் வியர் பண்ணாலுமே கோல்டு லுக் இருக்கும். இந்த மோதிரத்தோட ப்ரைஸ்மே உங்களுக்கு 200 ரூபாய் மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ இந்த டிசைன்லையுமே உங்களுக்கு ஒயிட் ரூபி ஸ்டோன் மட்டும் ஃபிட் பண்ண டிசைன்ஸும் அவைலபிள் இருக்குது. ஒயிட் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன் ஃபிட் பண்ண மோதிரமுமே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட டூ லைன் அட்டிகை, கல் அட்டிகை பார்க்க போகிறோம். ஸோ இந்த அட்டிகையோட ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு 899 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதர் ஸ்டேட்னால் நீங்கள் ஷிப்பிங் சார்ஜஸ் பே பண்ணணும். இந்த டிசைன் அட்டிகையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன் ஃபிட் பண்ண மாதிரி இருக்குது அட்டிகை. கீழே ஹேங்கிங்ஸ் வரும். பேக் சைடு உங்களுக்கு ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப் இருக்கும். ஸோ உங்களுக்கு கலருமே பார்த்திங்கன்னா கோல்டன் கலர் இருக்கும். ஸோ நீங்கள் கீழே போட்டாலுமே அது ஸ்டோன் வந்துட்டு விழாது. இது ஃபுல்லுமே ஃபிட்டிங் ஸ்டோன்ஸ். ஸோ இந்த டிசைன்ஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பேட்டர்ன் கீழே பெண்டன்ட் வந்துட்டு நிறைய பேட்டர்ன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த டிசைன்ஸ் பிடிச்சிருக்கோ அந்த டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த செயின் அடிகைக்கு உங்களுக்கு பேக் செயினோட வரும். ஸோ உங்களுக்கு ஃபுல்லுமே white stone, ruby stone, green மூணு கலர் ஸ்டோன் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க டூ லைன் கல் அடிகை. இந்த அடிகையோட ப்ரைஸ் 899 மட்டுமே.
ஸோ உங்களுக்கு கலருமே கோல்டன் கலர் இருக்கும். கீழே உங்களுக்கு ஹேங்கிங்ஸோடு வரும். ஸோ இதுலேயுமே ஃபுல்லுமே ஒயிட் வித் ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க கல்லடிகையுமே அவைலபிள் இருக்குது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க டிசைன் கல்லடிகை. பேக் சைடு உங்களுக்கு ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப் வரும். கீழே பெண்டன்ட்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்கும். ஹேங்கிங்ஸ் இருக்கும். ஸோ கீழே பெண்டன்ட் வந்துட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கல்லடிகையோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 899 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா சேம் டேவே நம்ம கொரியர் டிஸ்பேட்ச் பண்ணிட்டா மேக்ஸிமம் 2 to 3 டேஸ்க்குள்ளார உங்களுக்கு கொரியர் ரிசீவ் ஆகிடும். Online payment only, no cash on delivery. So next பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்குது கல்லடிகையில். கீழே பெண்டன்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ஸில் இருக்கும். ஸோ உங்களுக்கு கீழே ஹேங்கிங்ஸோடு வரும். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். ஸோ உங்களுக்கு வித் பேக் செயினோடய வந்துடும். ஸோ இந்த செயின் அடிகை கல்லடிகை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோஸ் வேணுன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஒரு ஒரு டிசைன்லேயுமே உங்களுக்கு கீழே பெண்டன்ட் வந்துட்டு டிஃப்ரெண்ட்ஸ் டிசைன்ஸ் வரும். இந்த கல்லடிகையுமே ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க டிசைன் கல்லடிகை. உங்களுக்கு white with ruby stones fit பண்ண மாதிரி அடிகையுமே அவைலபிள் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபுல் ஒயிட் டிசைன் அடிகையிலுமே உங்களுக்கு டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே white with ruby stones fit பண்ண மாதிரி இருக்க கல்லடிகை. இந்த டிசைன் அடிகையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்கும். அகைன் வந்துட்டு ruby stone, again white with ruby stones fit பண்ண மாதிரி இருக்க அடிகை டிசைன். உங்களுக்கு பெண்டன்ட் டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு white with ruby stone fit பண்ண மாதிரி இருக்க பதக்கம் கீழே உங்களுக்கு ஹேங்கிங்ஸோடு வரும். இந்த கல்லடிகை உங்களுக்கு வேணும்னா ஜஸ்ட் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Online payment only. So நெக்ஸ்ட்டுமே ஃபுல்லுமே white with ruby stone fit பண்ண கல்லடிகையிலே பதக்கம் டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாத்து டிசைன் இருக்க மாதிரி இருக்குது. இதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸோ இந்த அடிகை ஃபுல்லுமே எல்லாமே உங்களுக்கு ஐம்பொன் கலெக்ஷன்ஸு. ஸோ நீங்கள் டெய்லி வியர் நீங்கள் ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலுமே 6 மந்த் வரைக்கும் கலர் கேரண்டி இருக்கும். அக்கேஷ்னல் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு 1 இயர் வரைக்குமே கலர் ஷேட் ஆகாது. ஸோ உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே ஒயிட் வித் பிங்க்கு இருக்க கல்லடிகை. கீழே உங்களுக்கு பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா white with ruby stone fit பண்ண மாதிரி இருக்க டிசைன். ஸோ உங்களுக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா ஹார்டின் டிசைன் இருக்க மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்க கல்லடிகை. ஸோ இது ஃபுல்லுமே உங்களுக்கு கோல்டன் ஃபினிஷிங்கில் இருக்கும். ஸோ நீங்கள் வியர் பண்ணாலுமே உங்களுக்கு கோல்டன் கலர் இருக்கும். ஸோ உங்களுக்கு பேக் சைட் வந்துட்டு ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப் இருக்கும். பேக் செயினோட வரும். ஸோ உங்களுக்கு எல்லா டிசைன் கல்லடிகை, செயின் அடிகையுமே அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வித் ரீசனபிள் ப்ரைஸ்லேயே இருக்கும். ஸோ இந்த கல்லடிகை எல்லாமே உங்களுக்கு 899 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதர் ஸ்டேட்னால் நீங்கள் 30 rupees shipping charges pay பண்ணணும். ஸோ உங்களுக்கு எல்லா ஸ்டோன்ஸுமே உங்களுக்கு ஃபிட் பண்ண ஸ்டோன்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு கலர் ஃபுல்லுமே கோல்டன் கலர் இருக்கும். பெண்டன்ட் பார்த்திங்கன்னா எல்லா டிசைன்லேயுமே டிஃப்ரென்ஷியேட் வரும். ஸோ இந்த டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்டரில் லோட்டஸ் இருக்க மாதிரி இருக்க டிசைன் பெண்டன்ட். ஸோ ஃபுல்லுமே white with ruby stone fit பண்ண கல்லடிகை உங்களுக்கு வித் பேக் செயினோட வந்துடும். இந்த செயின் அடிகையோட ப்ரைஸ் எல்லாமே 899 மட்டுமே. டூ லைன் கல்லடிகை டிசைன்ஸ் உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி அவைலபிள் இருக்குது. ஒயிட் வித் ரூபி ஸ்டோன் இருக்க டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன் ஃபிட் பண்ண அடிகையுமே அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.